மெரினா பீச்சில் நல்லா இருக்கும். என்னது இது? என்ன டிஷ்? டைடாலா? தேவு டைடாலா? அப்படின்னா என்னது பாலா? எக்ஸிபிஷன் இப்போ வரும். Okay okay. ஆமா வருமே மெரினா பீச்ல பொருள்காட்சி. அங்க பயங்கர கூட்டமா இருக்குமே பாலா. எனக்கு கூட்டமா இருந்தாவே பிடிக்காது. மலைத்துளி மலைத்துளி மண்ணின் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானின் சங்கமம். தீவு திடலா? ஐயோ, நான் ஏதோ டிஷ் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சாப்பிடுற டிஷ் இது வரைக்கும் கேள்விப்பட்டேன். தேவுதான் தேவுதான். ஆமா ஆமா, நிறைய வாட்டி போயிருக்கேன் பாலா. நீங்க வேற புதுசா ஏதோ இன்ஃபர்மேஷன் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. சென்னையில தானே இருக்கிறேன் நானு. பசங்க குட்டியா இருக்கும் போதெல்லாம் போயிருக்கோம். இப்பெல்லாம் பிடிக்காது பாலா அது போறதுக்கு. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் சிரிச்சாவே நீங்க டென்ஷன் ஆகுறீங்க. ஏ ஜாலியா இருக்கு. என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? விட சந்திரமுகி சாங் பாடுவீங்க போல. ஹாய் ரகுபதி வாங்க. Hi all. Hi Raghupathi, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்வேஸ் பாலா. அப்படி இல்லை மீனா சிஸ்டர், எல்லாரும் பிளான் பண்ணி போலாமான்னு கேட்டேன். சென்னை ஒய்டி மெம்பர்ஸ். அப்படியா? ஒய்டி மெம்பர்ஸ் சென்னைனா யார் இருக்கா? நீங்க நான் மட்டும்தான் இருக்கோம் சென்னையில. வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? வேற யாருமே இல்ல பாலா அந்த அளவுக்கு க்ளோஸா. ஹாய் ப்ரோ சொல்றாங்க வெங்கடேஷ். நான் நல்லா இருக்கேன் அக்கா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் ரகுபதி, நீங்க சாப்பிட்டீங்களா?
டச்சக் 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 டச்சக். டச்சக் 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 டச்சக். ஏய் ஜெரி, இங்க வா. எங்க நூலு கண்டு? இந்தா. மேரிமா இருக்காங்க. ஆமா, அவங்க வருவாங்களா தெரியலையே பாலா. அவங்க பையன் விட மாட்டான், வரமாட்டாங்க அவங்களாம். ஏய் இங்க வா ஜெரி. என்னத்தையோ பாக்குது, என்னத்த பாக்குன்னு தெரியல. ஹாய் பப்பி, வாங்க, welcome to live. Tom and Jerry சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க ரகுபதி, சாப்பிட்டாங்க. சாப்பிட்றத தவிர வேற என்ன வேலை ரெண்டு பேருக்கும்? Puppy, hi puppy, welcome to live. How are you? அப்பா அவ்வளோதான், வசாவே வேணும்னு கிளப்பி சொல்லலாமா? வருவானா அவன்? அதெல்லாம் வரமாட்டான் தனியாலாம். அவங்க வீட்டுல விட மாட்டாங்க பாலா. கனா காணும் காலங்கள் கரைந்தோடும் மேகங்கள் அலையாத ஓடம் போலவே. எதுக்கு இப்படி குதிக்கிற? இனி தேடும் பயணங்கள். கனவினில் அவரவர் உலகம் கடவுளின் காத்தனம். எப்போ எப்படி குடிச்சது பார்த்தீங்களா? கடைக்கு போயிட்டு வரேன் நான். ஓகே ஓகே ரகுபதி. அப்போ அவ்வளோதான் வசா.